ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchiயுடைய பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi 18/5/2025 வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு 8 மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். ரிஷபராசிக்கு ராகு Kethu peyarchiயை பற்றி இப்போது பார்க்கலாம். பொதுவாக ராகு கேது 3, 6, 11 வந்தால் நல்ல பலன்கள் என்பது பொது விதி. ஆனால் அதே ராகு கேது 4லும் 10லும் இருக்கலாம். காரணம், இயற்கை பாபர்களான அவர்கள் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டிலும் 10ஆம் வீட்டிலும் இருப்பதும் பலம். ஆனாலும் ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்றால், அவருக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய பலனையும் சேர்ந்த கிரகத்தினுடைய பலனையும் பார்த்த கிரகத்தினுடைய பலன்களை தருவார்கள் என்பதே அடிப்படை விதி. இது ஜனனகால ஜாதகத்துக்கும் பொருந்தும், கோச்சார கிரகத்திற்கும் பொருந்தும். அந்த வகையிலே ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அவர் குருவினுடைய வீட்டிலே 11இலே இருக்கின்றார். ராகுவிற்கு குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு பூரணமாக கிடைக்கின்றது. ஆக குருவும் சனியும் எப்படிப்பட்ட பலன்களை தருவார்களோ அதைத்தான் இப்போது ராகு வரக்கூடிய ஓராண்டு காலத்திற்கு உங்களுக்கு தர இருக்கின்றார். இயற்கை பாப கிரகமான அவர் 10இலே கேந்திரத்திலே இருப்பது முழுமையான பலன்களையும் அவருக்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதனால் நல்ல பலன்களே நிச்சயமாக தருவார். 10இலே இருப்பதனால் தொழில்துறையில் எந்த விதமான சங்கடங்களையும் தரமாட்டார். வேலையில் இருப்பவர்களுக்கும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பதவி உயர்வும் விரும்புகின்ற இடத்திற்கு இடமாற்றத்தையும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் லாபங்களையும் வாரி வழங்குவார். காரணம், வீடு கொடுத்த கிரகம் 11லேவும் 11 கூடிய குருவினுடைய பார்வையும் 10ஆம் வீட்டிற்கும் 10இலே இருக்கக்கூடிய ராகுவிற்கும் கிடைப்பதினால் மிக பெரிய அளவிலே தன சம்பாத்தியம் நிச்சயமாக உண்டு. அது தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை நிச்சயமாக பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கை தரமும் ஈடுபட்டிருக்கின்ற துறையும் நிச்சயமாக பெரிய அளவிலே நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள் என்பது தெளிவான உண்மையாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் மிக பெரிய அளவிலே கட்டாயம் படிப்பார்கள். அதற்கு காரணம், 4இலே கேதுவினுடைய பலனுக்கு பிறகு வருவோம். 10இலே இருக்கக்கூடிய ராகு குருவினுடைய பார்வையும் வாங்கி 4ஆம் வீட்டை பார்ப்பார் என்கின்ற ஒரு விதி உண்டு. அந்த வகையிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியிலே கொடிகட்டி பறப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மிக பெரிய அளவிலே இருக்கும். தன வருமானம் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு 2இலே குரு, 11இலே சனி, இப்போது 10லே குரு, 10லே ராகு, அதுவும் குரு பார்த்த ராகு என்ற வகையால் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இளையவர்களாக இருந்தாலும் நடு வயதாக இருந்தாலும் வயதான 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலே அவர்கள் கட்டாயம் நல்ல பலன்களே நடக்கும் என்பது தெளிவு. அந்த வகையிலே 10லே இருக்கக்கூடிய ராகு முதலில் சொன்னது போல தொழில்துறையில் இருப்பவர்கள், பணியில் இருப்பவர்கள் இருந்தாலும் மிக பெரிய அளவிலே கொடிகட்டி பறப்பார்கள். பெரிய அளவிலே பட்டம், பதவி, பேர், புகழ், வெற்றி, சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ரெண்டாம் வீட்டிற்கு அவர் 9இல் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சந்தோஷம், தன வருமானம், கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முற்றிலுமாக அடைபடுவதற்குண்டான மிக பெரிய அளவிலே தன ஏற்பாடு என்று எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை தரம் உயர்ந்தால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறைகளாக இருந்தாலும் பல்வேறு துறைகள் உள்ளன உலகத்திலே. நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டு இருந்தாலும் அதிலே மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்கனவே 11இலே இருக்கக்கூடிய, முதலில் சொன்னது போல 11இலே இருக்கக்கூடிய சனியும் 2இலே இருக்கக்கூடிய குருவும் அவர்கள் இருவரும் சேர்ந்து ராகுவுக்கு சம்பந்தப்படுவதனால் உடன் ராகும் சேர்ந்து உங்களை பெரிய உச்சத்திற்கே கொண்டு போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் உங்களுடைய எல்லை வானமே எல்லை என்ற அளவுக்கு நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். மற்றபடி பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பெரிய அளவிலே பிள்ளைகள் வளர்ச்சி அடைவார்கள். பிள்ளைகளால் நீங்கள் பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாகவும் ஏற்கனவே குரு சாதகமாக இருக்கின்றார். 7ஆம் வீட்டிற்கும் ராகு கேது சாதகமாக இருப்பதினால் பெரிய அளவிலே திருமண பாக்கியம், சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய பாக்கியம், இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியம், பதவியில் இருப்பவருக்கும் வேலையில் இருப்பவருக்கும் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், வேண்டிய அளவுக்கு நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு பதவி உயர்வுகளும் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முழுமையாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான மேன்மைகள் ஏற்படும். தந்தையால் தனப்பிராப்தி பெரிய அளவிலே உண்டாகும். தந்தையினுடைய சொத்துக்கள் கட்டாயம் உண்டாகும். பிதிர்ராஜ சொத்துக்கள் இவ்வளவு நாள் விற்க முடியாத இடம் வைத்திருப்பவர்களெல்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு பாகங்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக ஆணாக இருந்தால் பெண்ணால் லாபம், பெண்ணாக இருந்தால் ஆணால் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. பலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளையவர்களாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் உங்கள் தந்தைக்கு செல்லும். தந்தை ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் வாக்கு சித்தியால் வாக்கால் பிழைக்க வாக்கால் தொழில் செய்கின்றவர்களாக இருந்தால், காரணம் 9ஆம் வீட்டிற்கு 2இலே இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் இளையவர்களாக இருந்தால் உங்கள் தந்தை ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வாக்கின் மூலமாக தொழில் செய்கின்றவர்கள், குறிப்பாக வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஜோதிடர்கள், இன்று என்னென்ன பேராசிரியர்கள், என்னென்ன தொழில்கள் இருக்கின்றதோ வாக்கால் சம்பாதிக்கக்கூடியவர்களெல்லாம் உங்கள் தந்தை இளைய பருவத்தில் இருப்பவர்களுக்கு அவருடைய தந்தை மிகப்பெரிய அளவில் பொருளாதார மேம்பாட்டையும் உயர்வையும் அடைவார். அதனால் அவருக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் குழந்தை பாக்கியமும் அவருடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி அவர்கள் கட்டாயம் செல்வார்கள் என்பதும் தெளிவு. பலருக்கு வெளிநாட்டு கனவுகளும் வெளிநாட்டு வேலைகளும் வெளிநாட்டில் சென்று படிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மாணவ மாணவிகளுடைய கனவுகளும் ஆசைகளும் பூர்ணமாக பூர்த்தியாகும் என்பது தெளிவு. ஆக ரிஷபராசிக்கு 10லே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் சனியினுடைய பலனையும் குருவினுடைய பலனையும் எடுத்துக்கொண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சனியும் குருவும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் உடன் இந்த ராகுவும் சேர்ந்து உங்கள் கனவுகளும் ஆசைகளையும் திட்டங்களையும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்கள் வயதிற்கேற்றாற்போல் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை பலத்திற்கேற்றாற்போல் இந்த ராகு உங்களுக்கு மிக பெரிய அளவிலே வாய்ப்பை நிச்சயமாக வழங்குவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பது தெளிவான உண்மையாகும். அதே வேளையில் இப்பொழுது நாளிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். அவர் வீடு கொடுத்த கிரகத்தினுடைய பலனையும் பார்த்த கிரகத்தினுடைய பலனையும் கொடுத்தார். அதே விதிதான் கேதுவுக்கும் பொருந்தும். இந்த கேதுவிற்கு வீடு கொடுத்தவர் சூரியன். ஆனால் இங்கு கேதுவை யாரும் பார்க்கவில்லை. ஆகிய இந்த நாலாம் வீட்டில் சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது சூரியன் எப்பொழுதெல்லாம் பலம் அடைகின்றாரோ அப்பொழுதெல்லாம் நான்காம் வீட்டின் பலனை மிக பெரிய அளவிலே கட்டாயம் கொடுப்பார். இப்பொழுது பெயர்ச்சி ஆகின்ற போது அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே ரிஷபத்திலே இருக்கின்றார். நான்காம் வீட்டிலிருந்து 10லே திக்பலம் அடைந்து வலிமையாக இருக்கின்றார். பிறகு அவர் ஆனி மாதம் அன்று குருவுடன் சேர்வார். அப்பொழுது நான்காம் வீட்டிற்கு 11லே வருவார். அப்படிப்பட்ட காலகட்டங்களிலும் அவர் சூரியனுடனே சேர்க்கக்கூடிய காலகட்டத்திலும் ராகு கேதுவுடன் சூரியன் சேரலாமா என்றால் அவர் அங்கே ஆட்சி பெறுவதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அடுத்தபடியாக அவர் ஆறிலே நீசமடைந்தாலும் குருவினுடைய பார்வையும், பிறகு தனுசிலே எட்டிலே வரும்பொழுதும் குருவினுடைய நேரடி பார்வையும், 10லே வரும்போது குருவினுடைய பார்வையும் பெறுவார். அப்படிப்பட்ட காலங்களிலெல்லாம் நாளிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியன் எப்படிப்பட்ட பலன்களை ரிஷபராசிக்கு கொடுப்பாரோ அப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கட்டாயம் கொடுப்பார். என்னென்ன பலன்களை என்பது இப்போது நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு நான்கிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் முதலில் சொன்னது போல சூரியன் பலத்துக்கேற்றாற்போல் நல்ல பலன்களை தருவார். குறிப்பாக ஆனி மாதம், ஐப்பசி மாதம், மார்கழி மாதம், மாசி மாதம் போன்ற வகையில், அதாவது சூரியன் பலமடைந்து குருவினுடைய பார்வை கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகத்திற்கு சூரியனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் போதெல்லாம் மிக மிக அற்புதமான பலன்களை தருவார்கள். அது மட்டுமில்லாமல் உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையின் போதும் அருமையான பலன்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக நான்கிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் உடல் நலத்தில் ஒரு சிலருக்கு சற்று சங்கடங்களை தருவார். குறிப்பாக இளையவர்களுடைய தாயினுடைய உடல் நலத்திலும் தகப்பனுடைய தந்தையாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வயதானவர்களும் தனது உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். இதை தவிர நான்காம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு.
நான்காம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் பெரிய அளவில் நான்காம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் வரும். நான்காம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சொற்கை, சந்தோஷம், ஆன்மீக சுற்றுலா, இயற்கை இன்ப சுற்றுலா போன்ற சகலவிதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவு. ஒரு வீட்டின் பலனை நிர்ணயிக்கும் போது பலவிதமான விதிகள் உள்ளது. அந்த விதிகளின் பிரகாரம் அந்த வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் அந்த வீட்டை பார்க்கக்கூடிய கிரகமும் சுப பலன்களை தரும். அந்த விதியின் பிரகாரம் நான்காம் வீட்டிற்கு சாதகமாக ஐந்தாம் வீடு இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவர்கள், மாணவ மாணவிகள் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். ஆயிரம் தான் இருந்தாலும் கேது நான்கிலே இருக்கின்றார். ஒரு சில கவனச்சிதறல்களை ஏற்படுத்துவார் என்பதையும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை பெரியவர்களும் சற்று ஆறுதலோடும் நட்புணர்வோடும் அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக முதலில் சொன்னது போல சகலவிதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும். ரெண்டாம் வீட்டிற்கு சாதகமாக இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு அளவுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. அதற்காக கடன் வாங்க நேரிடும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். வேலையில் இருக்கின்ற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கணவன் மனைவிக்குள் வேலை செய்பவர்களாக இருந்தால் ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் வரும். விரும்புகின்ற இடத்திற்கு இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் முதலில் சொன்னது போல தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்களும் நெருடல்களும் ஒரு சிலருக்கு சொத்து பிரச்சனைகளும் வரும். அவர்கள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மற்றபடி தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு முதலில் சொன்னது போல அற்புதமான ஆதாயமும் லாபங்களும் உண்டு. மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சுப விரயங்களும் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாராளமாக நீங்கள் செய்யலாம். அந்த விரயங்கள் அத்தனையுமே சுப விரயங்களாகவே கட்டாயம் முடியும். ஆக ரிஷபராசிக்கு 10லே வந்திருக்கக்கூடிய ராகுவும் 4லே வந்திருக்கக்கூடிய கேதுவும் மிக மிக அற்புதமான பலன்களை கட்டாயம் தருவார்கள் என்பது உறுதி. 4லே வந்திருக்கக்கூடிய கேதுவை காட்டிலும் 10லே வந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு கூடுதலான நற்பலன்கள் உண்டு. நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் ஏற்கனவே சாதகமான கிரக அமைப்பில் இருப்பதால் இது ராகுவும் கூடுதல் சாதகம் என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய வெற்றி பயணங்களை நீங்கள் தாராளமாக தொடரலாம். ராகு கேது பயிற்சியை, குறிப்பாக கேதுவை காட்டிலும் ராகு பயிற்சியை நீங்கள் தாராளமாக மனப்பூர்வமாக வரவழைத்து சாதனைகள் கட்டாயம் படைக்கலாம். வாழ்த்துக்கள். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளஹஸ்தி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.